தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வருஷம் முடியும் போது வந்து அடுத்தடுத்து நிறைய திரைப்படத்தோட அப்டேட் வந்து வெளியாகியிருக்கு. ஸோ தளபதி அறுபத்தொம்போது திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் வெளியாக போகிறது. அதோடு சேர்த்து ரொம்ப சூப்பரான ஒரு அப்டேட்டையும் வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து தளபதி அவர்களோட கடைசி திரைப்படம் தளபதி அறுபத்தொம்போது. இந்த திரைப்படத்தை எச் வினோத் வந்து இயக்கி கொண்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தோட டீசர் சாரி இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து சென்னையில் தான் நடைபெற்று கொண்டு வருகிறது. இப்போ என்ன மேட்டர்னா, இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக், அதாவது இந்த திரைப்படம் அடுத்த வருடம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆகுது. அதுக்குள்ளே ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆக கேட்டால் எஸ் வந்து தளபதி தான் ஒரு உத்தரவு வந்து போட்டிருக்காங்களாம். அதாவது தளபதி விஜய் அவர்களோட அரசியல் பயணம் ஜனவரி மாதம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கிறது. அந்த அரசியல் பயணம் போயிட்டு இருக்கும்போது நடுவில் எந்த ஃபிலிம் அப்டேட்டும் வந்து அதை வந்து டைவர்ட் வந்து பண்ணிடக்கூடாது, அதனால் கம்ப்ளீட்டான அரசியல் பயணமாக இருக்கணும் அப்படிங்கிற முடிவை வந்து பண்ணியிருக்காங்களாம். அதனால் அஃபிஷியலாக படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வித் டைட்டிலை வந்து நீங்கள் நியூ இயருக்கு வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தளபதி வந்து சொல்லியிருக்காங்களாம். அதனால் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அஃபிஷியலாக வந்து தளபதி அவர்களோட அறுபத்தொம்போது திரைப்படத்தோட அஃபிஷியலான டைட்டில் வித் ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வெறும் ஃபர்ஸ்ட் லுக்காக இல்லாமல் படத்தோட ஒரு மோஷன் போஸ்டராக ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து இதுக்கு முன்பு வந்து கத்தி திரைப்படத்துக்கு தான் மோஷன் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் இந்த திரைப்படத்துக்கு மோஷன் போஸ்டர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து படக்குழு ஒதுக்கி இருக்காங்களாம். அதனால் நம்ம வந்து தளபதி அறுபத்தொம்போது திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டிலை வந்து வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி பார்க்க போகிறோம்.